ஏய் யாருன்னு உன்னிட்ட சொன்னேன்ல, சாப்பிட்டு வா வெளியே போகணும்னு சொன்னேன்ல.
சொல்லுங்க சார். சார், நீங்கள் தானே சார் சொன்னீங்க சாப்பிட்டு வெளியே போகக்கூடாதுன்னு.
சாப்பிட்டு வெளியே ஒண்ணு விட்டேன்னு வச்சுக்க மெட்ராஸ் விட்டு விழுந்துருவ.
சார் கொஞ்சம் பொறுமையாக இருங்க சார், திருச்சி வரையும் போயிட்டு வந்துடுறேன்.
அத்தா நானும் வெளியே வரேன்.
நீ உனக்கு வெளியே வந்துச்சுனாக்கா கக்கூசுக்கு போ, கொல்ல பக்கம் தான் இருக்கு. என்னடா உடம்பு இப்படி இருக்கு, ஒல்லியா லேடு படா இருக்க, அந்த சீக்கிரம் இந்த கோழி மாதிரி இருக்க. முதல்ல உடம்பு ஏத்துறதுக்கு என்ன பண்ணணும்னு நான் சொல்றேன், அதை மாதிரியா கேளு. அதை மாதிரி செஞ்சீங்கன்னா உடம்பு உனக்கு சூப்பரா புஷ்ஷுன்னு அழகா வந்துருவ. அதுக்கு என்ன பண்ணணும்னா காலையில தூங்கி
நமக்கு எதுக்குடா வம்பு? இருக்கிற தெரியாம இருண்டு போயிரும்டா. எப்படி?
இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போகணும் போ.
எந்திரிச்ச உடனே ஒரு டம்ளர் பால் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் பேரிச்சம்பழம் இஞ்சி
பேரிச்சம்பழம் இல்லை ஏழு பேரிச்சம்பழம் அதை தின்னு. அதுக்கப்புறம் என்ன பண்ற, ஒரு மூணு முட்டை அவிச்ச முட்டை, அது நாட்டுக்கோழி முட்டை இருந்தா இன்னும் நல்லது, அதை தின்னு. அதுக்கு பிறகு என்ன பண்ற, சப்பாத்தி. சரியா? இதை தின்னு. இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு போறியா, பதினோரு மணிக்கெல்லாம் கரெக்டா பதினொரு மணி அலாரம் வச்ச மாதிரி ஒரு சூப்பரான ஹெல்த் ட்ரிங்க், எனி ட்ரிங்க் ஏதோ ஒண்ணு. சரியா? நல்ல ஒரு ஹெல்த் ட்ரிங்க் எடுத்துக்க, அதை குடி. அடுத்தபடி மதியானம் என்ன பண்ற, மூக்கு முட்டை சாப்பிடு. ஓகேவா? சாயந்தரம் ஒரு மூணு முட்டை அதை சாப்பிட்டு ஒரு டம்ளர் பால் குடி. நைட் ஆனோடனே ஒரு ஏழரை எட்டு மணிக்குள்ள என்ன முடிஞ்ச வயிறு ஃபுல்லா கட்டிடு. கட்டிட்டு ஒரு பத்து நிமிஷம் இங்கே அங்கேயும் நடந்துரு. அது செரிக்கிறதுக்கு செரிச்சு படுத்தினா உனக்கு அதுக்கப்புறம் என்ன பண்ணும், உடம்பு புசு புசுன்னு அழகா வந்துடும், சூப்பரா வந்துடும், உடம்பு உனக்கு வேற லெவல்ல இருக்கும். சரி, இதை கரெக்டா ஃபாலோ பண்ணிக்க.
அங்கிள் அங்கிள் நானும் தொங்குறேன் அங்கிள்.
நீ வீட்டுல போய் தனியா
கரெக்டா
அத்தா நீங்க சொன்னதை நானும் இனிமே பண்றேன்த்தா.
என்னைய தொங்க.
என்னப்பா அவனுக்கு சாப்பாடு டயட் கண்ட்ரோல் சொன்னேன், அது ஏண்டா என்னை விட பெருசா இருக்கு எரும மாடு மாதிரி உனக்கு இன்னும் உனக்கு பூஸ்ட் கேக்குது உனக்கு.
இப்ப சொன்னீங்க அத்தா. ஆ அதான்த்தா.
இரு, உனக்கும் சூப்பரான ஒரு ஐடியா சொல்றேன், அதை மட்டும் செய் சரியா?
சரி
காலையில தூங்கி முடிச்ச உடனே சூப்பர் என்ன பண்ற, ஒரு டம்ளர் ஆறுனா வெந்நீர் குடி சரியா?
சரி
அடுத்தபடி என்ன பண்ற, ரெண்டே ரெண்டு சப்பாத்தி.
சார், சாப்பிட்றதுக்கு முன்னாடியே சாப்பிட்டதுக்கு அப்புறமா?
அட கம்மி உன்னெல்லாம் என்ன பண்றது, வேற சாப்பிட்டதுக்கு முன்னாடியே பின்னாடி ஆம்ல. அதுக்கப்புறம் பதினோரு மணிக்கு ஒரு கிளாஸ் வெறும் டீ லெமனை லேசா புழிஞ்சு விட்டு அதை குடி சரியா?
சரித்தா.
அதுக்கப்புறம் மதியம் இவ்வளவு சோறு, எவ்வளவு, ஒரு கப்பளவு சோறு, ஆஹ் ரெண்டு கப்பளவு கீரை வச்சு தின்னு.
அப்பளம்.
சாயந்தரத்துக்கு மூணு டம்ளர் தண்ணி குடி சரியா?
சரி
நைட்டு அதே போல ரெண்டு சப்பாத்தி சரியா? அதையும் சாப்பாட்டுக்கு முன்னாடியா பின்னாடியா சாப்பாடோட கதை தான் சரிதானே?
சரித்தா.
இதெல்லாம் சாப்பிடு. காலையில ஒரு டைம் லெட்டின் போகணும் கட்டாயமா, சாயந்தரம் ஒரு டைம் லெட்டின் போகணும். இப்படி போனீங்கன்னா என்ன ஆகும், உன்னோட உடம்பு ஸ்லிம்மா அழகா சூப்பரா வந்துடும். ஓகேவா? இதுதானே இப்படியே ஃபாலோ பண்ணிக்கிறியா?
அத்தா இது இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் தானேத்தா?
இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டுமா கொன்னுடுவானே. நாற்பத்தி எட்டு நாள் இதுதான் உனக்கு சாப்பாடு.
நாற்பத்தி எட்டு நாளா?
ஆமா,
இடையில பெருநாளா இருந்து நீங்க கறியெல்லாம் சாப்பிடுவீங்களே.
அது நாங்க சாப்பிடுவோம், நாங்க உடம்பு ஒழுங்கா வச்சிருக்கோம். நீ அப்ப விட்டுட்டுல இப்ப வேற வழியில சாப்பிட்டுதான் ஆகணும். இப்ப ஐயே என்னத்தானே இப்ப இவன் தாக்கு பிடிக்க மாட்டான்ப்பா, இவன் தாக்கு பிடிக்க மாட்டான்.
என்னத்தா?
நீ என்ன பண்ற, உனக்கு இன்னொரு யோசனை சொல்றேன் சரியா?
ம்.
ம் காலைல தூங்கி வந்துச்சுன்னா ரெண்டு மணி நேரம் நிக்காம ரன்னிங் போ.
அதுக்கப்புறம் என்ன வேணுமோ சாப்பிடு. நீ என்னென்ன சாப்பிடுவோ எல்லாமே சாப்பிடு. திரும்ப என்ன பண்ற, சாயந்தரம் நாலு டு ஆறு வரைக்கும் ரன்னிங் போ. காலையில ரெண்டு மணி நேரம், சாயந்தரம் ரெண்டு மணி நேரம்.
அத்தா ரன்னிங் நான் பைக்ல போயிடவா?
பைக்ல போறியாப்பா? அதுக்கு பேர் பைக்லிங்பா, ரன்னிங் இல்ல. எருமை கம்யூனிட்டி. ரன்னிங்னா நடந்து ஓடுறதுக்கு பேர் தான் ரன்னிங், புரியுதா? போ.
ஆ பாத்தீங்களா, அவங்க மட்டும் தான் சொல்லிட்டு எனக்கு எதுவுமே சொல்ல மாட்டேங்குது.
ஏ உனக்கு சொல்றேன்டா, இது ஒண்ணும் பெரிய விஷயம் இல்ல. முதல்ல என்ன பண்ற, இவனுங்க என்னென்ன சரியா பண்றாங்கன்னு கரெக்டா ஒரு நிமிஷம் கூட அவங்களுக்கு ஏற்படாம கரெக்டா முதல்ல ஃபாலோ பண்ணு.
நம்ம என்ன வேலையா செய்ய போறோம்? சும்மா பார்க்க போறோம்.
இதை நீ மட்டும் பண்ணு வச்சுக்கேன், அடுத்து நான் உனக்கு அடுத்த ஸ்டெப் சொல்லி தரேன்.
அப்போ கக்கூஸ் போகும்போது கூட போய் நிக்கணுமா?
கக்கூஸ் பொம்பையா? டேய் என்ன வீணா போவேன். ஒரு நிமிஷம் கூட சொன்னா ஒரு ஃபார்மாலிட்டியா சொல்றது. அதான் கக்கூஸ் பொம்பை வாப்ப மானகட்ட பேர. சரி சரி கேளு. அடுத்தபடியா பாத்தீங்கன்னாக்கா உனக்கு இந்த நாற்பத்தெட்டு நாள் பார்க்கும்போது உன் உடம்புக்கு என்ன தேவை அப்படிங்கிற ஒரு ஐடியா வரும் உனக்கு. உன் உடம்புக்கு உடம்பு ஏறணும்னு சொன்னா இவனுக்கு சொன்ன ஃபார்முலா, உடம்பு இறங்கணும்னு சொன்னா இவனுக்கு ஒண்ணு சொன்ன ஃபார்முலா. இவனுக்கு கரெக்டா ஃபாலோ பண்றாங்கன்னு தெரிஞ்சுன்னா உனக்கு ஈஸியா செய்யலாம். அப்படி தப்பு இருந்தாலும் இந்த மாதிரி செய்யக்கூடாதுன்னு நீ மாத்திக்கலாம். சரியா? அதுக்காக உனக்கு இந்த ஐடியா கொடுத்தேன். ஓகேவா?
எனக்கு ஒரு டவுட், என்ன படிச்சா பெரிய ஆள் ஆகலாம்?
நீ எது படிச்சாலும் பெரிய ஆக முடியாது. பெரிய ஆள் ஆகணும்னா வயசானவங்க நீ பெரிய ஆள் ஆயிடலாம்.
நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
நானாடா, நான் எங்கடா படிச்சேன்? படிச்சிருந்தா நல்ல வேலைக்கு போயிருப்பேன்லடா. படிக்காதனால தான் ஓனராகவே இருக்கேன். கடை வச்சிருக்கேன்ல, அதுல ஓனராக இருக்கிற காரணம் படிக்காதனாலதான். படிச்சிருந்தா எங்க வேலைக்கு போயிருப்பேனே. சரி, நீங்க எல்லாம் படிச்சிட்டீங்களடா?
படிக்கிறதா?
ஆ? நீ பதினொன்றாவது படிக்கிறியா? இவன் எட்டாவது படிக்கிறான், இவன் எட்டாவது படிக்கிறாங்களா? சரி ஓகே. கடையில வேலை பார்க்குற ஒரு பையன் எப்ப எது சொன்னாலும் I don't know, I don't know அப்படின்னு ஒரு மாதிரியா சொல்றான்டா. அதுக்கு அர்த்தம் என்னன்னு தெரியல. அர்த்தம் தெரியுமா உங்களுக்கு?
உங்களுக்கு
தெரியாது.
அது தெரியாதா? அப்புறம் எதுக்கு அவங்களை படிக்க வச்சேன்? இந்த கம்யூனிட்டி பேர்ல உங்களை இவ்வளவு கஷ்டப்பட்டு படிக்க வச்சா படிக்க வச்சா எதுவும் தெரியாதுன்னு சொல்றதா இருக்கீங்களா?
அத்தா அத்தா, I don't know அர்த்தமே அதான் எனக்கு தெரியாதுன்னு தான் அர்த்தம்.
ஏண்டா
என்ன குமார், அவசரப்பட்டிய?
அப்படியாடா?
அவசரப்பட்டு அடிச்சிட்டீங்களே தா.
என்ன பண்றது? இருந்தாலும் அவனுங்க முன்ன பண்ண தப்புதான் அடிக்காம மாட்டேன்ல, அதுக்கு இப்ப அடிச்சாருன்னு நினைச்சுக்கோ. எப்படி சூப்பர் தானே?
சூப்பர் தா.